Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சாவித்திரி வாயாலேயே எல்லா உண்மையும் சொல்லி ராஜாங்கத்துக்கிட்ட ஒரு அடி வாங்கினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்க கல்யாணம் பார்த்தா தடபுடலாம் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ் பார்த்தா செல்லப்பாண்டி வீட்டுல உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன் தானி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, வா நம்மளும் கல்யாணத்துக்கு போவோம், என்ன இங்கேயே உட்காந்துருந்தா என்ன நடந்துற போகுது, அங்க போனா நமக்கு ஏதாவது ஆண்டவன் பார்த்து வழி விடுவியான், இப்படி வீட்லயே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கியேத்தா, நீ எம்புட்டு பெரிய தைரியசாலி, எனக்கே நீதானத்தா இந்த மாதிரியெல்லாம் யோசனை சொன்ன, வந்து வீட்டுக்கு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன் அப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்க, மருமேன இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்ட நான் உங்க அப்பை விடவே மாட்டேன், நீ கவலையே படாத, ஏதாவது ஒண்ணு நடக்கும், அந்த ஆண்டவன் நமக்கு கண்டிப்பா வழி விடுவான், வா நம்மளும் போய் கல்யாணத்தை பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கூப்பிடவும் இங்க தமிழ் பார்த்தா இல்லப்பா என்னால அதெல்லாம் வந்து கண்ணார பார்க்க முடியாது, என் புருஷனை இன்னொருத்தி கூட என்னால பங்கு போடுறத பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல சொல்லிக்கிட்டு இருக்கையில தான் அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, வா ஆத்தா, நீ வீட்லயே இருந்தா கண்டிப்பா இங்க கல்யாணம் நடந்துரும், நீ அங்க போனாதான் ஏதாவது பண்ண முடியும் நம்மளால, வா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி வசந்தி தமிழெல்லாம் பார்த்தா இங்க சேது தாமரை கல்யாணத்துக்கு வராங்க. அப்பதான் பார்த்தா சாவித்திரியும் ஈஸ்வரியும் என்னடி ஏதோ பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு ஆத்தாப்பா வீட்டுக்கு போன, இப்ப என்ன கல்யாணத்துக்கு வந்திருக்க, ஓ உன் புருஷ கல்யாணத்தை எட்டி நின்னு பார்த்து ரசிச்சுட்டு போலான்னு வந்தியோ, வா வா வந்து நின்னு பார்த்து ரசிச்சுட்டு போ, அந்த ஆண்டவனே இறங்கி வந்தாலும் சரி என் மகளுக்கும் சேதுக்கும் நடக்கிற கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி நல்லா சவுடாலா பேசவும் இங்க தமிழால எதுவுமே பேச முடியாம அமைதியா நின்னுகிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா கருப்புக்கு போன் வருது லேப்ல இருந்து, சார் ரிசல்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கிட்ட சொல்லவும் நீங்களே வீட்டுக்கு வந்து கொடுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கருப்பு சொன்னதும் ஆ சரிங்க சார் நாங்களே வீட்டுக்கு வந்துடும், இப்ப எப்ப வர முடியும் உங்களால அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கேட்கவும் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு லேப்லையும் சொல்லிடுறாங்க. அப்படியா சரி சரி வாங்க சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பும் பார்த்தா சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க கருப்பு வேகமா போயிட்டு மாப்பிள்ள இன்னும் கல்யாணத்துக்கு எம்பிட்டு நேரம் இருக்கு அப்படின்னு சொல்லி கருப்பு கேட்கவும் ஏன் மாமா நீ வேற, இந்த கல்யாணமே நடக்கக்கூடாது, ஆண்டவன் புண்ணியத்துல எப்படியா இந்த கல்யாணம் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னென்னமோ யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ வந்து கல்யாணத்துக்கு எம்பிட்டு நேரம் இருக்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்க, என்ன மாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கல, அட சொல்லு மாப்பிள்ள இன்னும் கல்யாணத்துக்கு எம்பிட்டு நேரம் இருக்கு அப்படின்னு சொல்லி கருப்பு கேட்கும்போது இன்னும் அரை மணி நேரத்துக்கு மேல இருக்கு மாமா அப்படின்னு சொல்லி சேது சொல்லும்போது அரை மணி நேரத்துக்கு மேல இருக்கா, நீ கவலையே படாத மாப்பிள்ள, இன்னைக்கு இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி கருப்பு சொல்லையில என்ன மாமா சொல்ற, பொறுத்திருந்து பாரு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த கருப்புவே உனக்கு துணையா இருக்காரு, அந்த கருப்பு இருக்கையில இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, வேணா நீ பாரு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லிக்கிட்டு இருக்கையில என்னமோ சொல்ற மாமா, ஆனா இந்த கல்யாணம் மட்டும் நடக்க கூடாது மாமா, தமிழ் செல்வியை நினைச்ச இந்த மனசுல வேற ஒருத்திக்கு இடமும் கிடையாது, நான் வேற ஒருத்தி கழுத்துல தாலியும் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. ராஜாங்க பார்த்தா சேதுவை கூப்பிடவும் சேதுவும் பார்த்தா வந்துடுறாரு. சேது தாமரை பார்த்தா மணமேடையில உட்காந்துருக்கவும் சரி தாலி கட்ட நேரமாச்சு தாலி கட்டிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் அப்பதான் பார்த்தா ராஜாங்க சொல்றாரு, இரு சாவித்திரி இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருக்குல்ல, நல்ல நேரம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லவும் சரி நீ அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் இங்க பார்த்தா எல்லாரும் கல்யாணத்துக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பார்த்தா லேப்ல இருந்து ஆளு வராங்க.
லேப்ல இருந்து ஆள் வரதை பார்த்துட்டு இங்க சாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போகும்போது ராஜாங்கம் யார் நீங்க, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் கேட்கிறாரு. சார் நாங்க லேப்ல இருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னதும் லேப்ல இருந்தா இங்க இருந்து யாரும் எதுவும் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொல்றாரு. அப்பதான் பார்த்தா கருப்பு, மாமா மாமா இந்த நான் தான் ஒண்ணு கொடுத்திருந்தேன், இப்ப அவர் விலாவாரியா ஒரு விஷயம் சொல்லுவாரு, அதுக்கு முன்னாடி சேது ஒரு விஷயம் சொல்லுவேன், அதை நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொன்னதும், அப்பா லேப்ல இருந்து வந்தவங்க கொடுக்குற ரிப்போர்ட்ல என்னன்னு மட்டும் நான் கேட்டுக்கிறவா அப்படின்னு சொல்லி சேது சொல்லும்போது, ஆ சரி சேது அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் சொல்றாரு. லேப்ல இருந்து வந்தவங்க கிட்ட சேது கேட்டுக்கிட்டு இருக்காரு, அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்ல என்ன சார் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சேது கேட்கையில, சார் நீங்க கொடுத்தீங்களே கேக்கு, அந்த கேக்ல மயக்க மருந்து கலந்துருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க லேப்ல இருக்கவங்க சொன்னதும் சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பார்த்தா வயித்துல புளியவே கரைக்குது. என்ன கேக்கா இருக்கும், அன்னைக்கு பிறந்த நாளைக்கு கொடுத்த கேக்கா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தாமரையும் சாவித்திரி யோசிக்கவும் அப்பதான் பார்த்தா சேது கழுத்துல இருந்து மாலையை கழட்டிட்டு தூக்கி வீசி எறிகிறாரு. இதை பார்த்தது ராஜாங்கம் சேது அப்படின்னு சொல்லி சத்தமா கேட்கவும், அப்பா நான் சொல்றதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடக்கணுமா வேணாமான்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சேது சொல்றாரு. இந்த கேக்கு வேற எந்த கேக்கும் இல்ல, அன்னைக்கு தாமரை என் பிறந்த நாளைக்கு கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேக் எடுத்துட்டு வந்தால அந்த கேக்கு தான். அந்த கேக்கு மேல எனக்கு சந்தேகம் இருந்துச்சு, அதுல மயக்க மருந்து கலந்துருக்கா இல்லையான்னு, இப்ப அது உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா தாமரை கணத்துல ஓங்கி ஒரு அற விடுறாரு.